அபரிமிதவேலன் நேர்மறை இறையருளுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அபரிமிதவேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். சகல செல்வங்கள் தரும் திருப்புகழ் பாடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். சகல செல்வங்கள் பார்த்தீங்கன்னா பதினாறு இருக்கு. பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லுவாங்களே, அதுதான். அடிப்படையில் பார்த்தா இந்த ஐந்து விஷயங்கள் போதும். நல்ல உடல் நலம், செல்வம், தங்கு தடையற்ற பணவரவு, நல்ல உறவுகள், நல்ல தொழில், வேலை. இன்றைய காலகட்டத்துக்கு இது ரொம்ப முக்கியம். இது இருந்தாலே போதும். இதில் பண வரவு பார்த்தீங்கன்னா ஒரு ஆற்றல். இதை வந்து நம்ம ஒரு பொ பொருளாக பார்க்குறோம். அதை ஒரு பொருளாக பார்க்கக்கூடாது. நம்மளுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுனால அது ஒரு ஆற்றல். அதை அப்படி தான் பார்க்கணும். அருணகிரிநாதர் பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு தேவைன்ற விஷயத்த எனக்கு உரிமையாக கொடு அப்படின்ட்டு முருகர்கிட்ட ரொம்ப உரிமையாக கேட்குறாரு. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். வாங்க பாடல் பதிவுக்குள்ளே போகலாம். வாங்க பாடலை பார்க்கலாம். சரண கமல் ஆலயத்தை அரை நிமிஷ நேர மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமையன் மிடியால் மயக்க முறுவேனோ கருணை புரியாதிருப்பதென குறை இவ்வேளையே செப்பு கைலைமலை நாதர் பெற்ற குமாரனே கடகமணமார் கடப்பம் அணிவோனே தருணம் இதயா மிகுந்த கணமுருதுரு நீள் சௌக்கிய சகல செல்வம் யோகம் மிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த வடிவேலா. அருணதள பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில்வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. இந்த பாடல்ல அருணகிரிநாதர் எந்த அளவுக்கு ஒரு இதுவா கேட்கிறார் பார்த்தீங்கன்னா, சகல செல்வங்களும் யோகம் மிக்க பெருவாழ்வு, இதை தாண்டி சிவஞானத்தையும் அதுக்கு மேல முக்தியும் எல்லாத்தையும் நீ தந்து அருள வேணும், உன்னை விட்ட வேற யாரும் இல்லை அப்படின்றாரு. வாங்க பாடலோடைய பொருளை முழுசா பார்க்கலாம். உனது தாமரை போன்ற திருவடிகளை அரை நிமிஷ நேரம் அளவுக்காவது தவநிலையில் தியானத்தில் வைத்திட அறியாத பொய்யும் குற்றமும் கொண்ட மூடனான மட்டியான் பிறப்பதே தொழிலாக கொண்டு பிறந்துள்ள தன்னந்தனியான யான் வறுமையால் மயக்கத்தை அடையலாமோ? கருணை காட்டாமல் இருப்பது என்ன குறையை கண்டு இப்பொழுதே சொல்லி அருள வேண்டும். கைலைமலை நாதராம் சிவன் பெற்ற குமாரனே, வீரக்கடகம் அணிந்த புஜத்தின் மீது ரத்னாபரணம், தங்க மாலை, வெற்றி பூமாலை, வாசனை நிறைந்த கடம்ப மாலை இவைகளை அணிந்தவனே, தக்க சமயம் இதுதான். ஐயா, மிக்க பெருமை தரும் நீடித்த சுகம் சகலவித எல்லா செல்வமும் அதிர்ஷ்டம் நிறைந்த பெருவாழ்வு நன்மதிப்பு சிவஞானம் முக்தியாம் மேலான கதி இவை யாவும் நீ கொடுத்து உதவி புரிய வேண்டுகிறேன். பளபளப்பும் கூர்மையும் உடைய வேலனே, சிவந்த தாமரை இதழ் போன்ற உன் பாதத்தினை தினந்தோறும் நான் துதிப்பதற்கு அருமையான தமிழ் ஞானத்தை தந்த மயில் வீரனே, அதிசய கோலங்கள் பல நிறைந்த பழனிமலை மீது விளங்கி தோன்றும் அழகனே, திருவேரகத்து சுவாமிமலையின் முருகப் பெருமானே. இந்த பாடலை சுவாமி மலையில அருணகிரிநாதர் பாடியிருக்காரு. இது எல்லாத்தையும் கேட்டமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.